அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஒரு நவக்கிரக ஸ்துதியை. சூரியன் முதலிய ஒன்பது கிரகங்களின் பரிபூரண அனுகிரகத்தை இந்த ஒரு ஸ்லோகத்தை படிப்பதாலேயே பெற முடியும். ஒன்பது கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் கெட்ட இடத்தில் இருந்தாலும், அந்த கிரகங்களின் தசாபுக்திகள் நேர்ந்தாலும் இந்த ஸ்லோகத்தை ஒன்பது தடவை படித்து ஒவ்வொரு தடவையும் நமஸ்கரிப்பது நலம் பயக்கும். வாருங்கள், இப்பொழுது அந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். ஆரோக்யம் பிரததாது நோ தினகரஹ சந்திரோ யசோ நிர்மலம் பூதிம் பூமிசுதः சுதாம்சுதனயः பிரக்ஞாம் குருர்கௌரவம் கான்ய கோமலவாக்விலாசமதுலம் மந்தோ முதம் சர்வதா ராஹுர்பாஹுபலம் விரோதசமனம் கேதுக்குலஸ்யோன்னதிம். ஆரோக்யம் பிரததாது நோ தினகரஹ சந்திரோ யசோ நிர்மலம் பூதிம் பூமிசுதः சுதாம்சுதனயः பிரக்ஞாம் குருர்கௌரவம் கான்யः கோமலவாக்விலாசமதுலம் மந்தோ முதம் சர்வதா ராகுர் பாகுபலம் விரோதசமனம் கேதுஹு குலஸ்யோன்னதிம். இதன் பொருள், ஆரோக்கியத்தை சூரிய பகவானும், தூய்மையான கீர்த்தியை சந்திரனும், செல்வத்தை அங்காரகனும், நல்ல புத்தியை புதனும், நல் மதிப்பை குரு பகவானும், இணையற்றதும் அழகியதுமான பேசும் திறமையை சுக்கிரனும், எப்பொழுதும் மகிழ்ச்சியை சனைஸ்வரனும், புஜபலத்தையும் சத்ரு நிகிரகத்தையும் ராகுவும், குலத்தின் அபிவிருத்தியை கேதுவும் நம் எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பதாக இந்த ஸ்லோகம் அமைந்துள்ளது. இதனை தினமும் ஒன்பது முறை கூறி நமஸ்கரித்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.